So வணக்கம் ariyalur மக்களே. Once upon a time there was a ghost lived. அது யாரும் இல்லாமல் நான் தான். மான்ஃபர்ட் ஸ்கூலோட ஓல்டு ஸ்டூடெண்ட் தான் நான். பட் என்ன, அப்போல்லாம் நாங்கள் கொஞ்சம் கேம்ஸில் ஆர்வமாக இருந்தோம். பேக்கை ஸ்கூலில் வச்சுட்டு கிரவுண்ட்லேயே கிடந்தோம். பட் இப்போ வந்து ஒரு விண்வெளிக்கு போகிற அளவுக்கு ஒரு அஹ், உலகம் உருவாயிருக்குன்னா இந்த குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதுனால தான் ariyalur மாவட்டத்திலேருந்து இஸ்ரோ யங் சயின்டிஸ்ட் ட்ரைனிங்காக நம்ம மான்ஃபர்ட் ஸ்கூல்லேருந்து போயிருக்க சிஸ்டர் தான் இவங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வளர்மதி அப்படிங்கிற ஒருத்தவங்க சயின்டிஸ்டாகவே ஆயிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் நீங்களும் அடுத்தது வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். உங்களோட நேம், உங்களோட கிளாஸ் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே மக்களுக்கு.
குட் மார்னிங், நான் ரோஷிஸ் டிவைன் ஆர்கே. நான் இப்போ கரண்ட்டாக டென்த் படிக்கிறேன், Montfort matric higher secondary school ariyalurல. நான் நைன்த் படிக்கும்போது இஸ்ரோலேருந்து ஒரு குவிஸ் அட்டன் பண்ணி அதில் செலக்ட் ஆகி ஒன் லேக் அப்ளிகேஷன்ஸில் த்ரீ ஃபிஃப்டி செலக்ட் பண்ணதில் நானும் ஒருத்தவங்க. அதில் தமிழ்நாட்டிலேருந்து அஞ்சு பேர் செலக்ட் பண்ணாங்க, அது நான் ஒருத்தவங்க. பக்கத்தில் இருக்க ட்ரிவாண்ட்ரம் சென்டருக்கு அலாட் பண்ணி அங்கே ஃபிஃப்டீன் டேஸ் கேம்ப் அட்டன் பண்ணி space science, space physics, astrobiology அதை அதை பற்றி நாங்கள் நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோம்.
நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ariyalurலேருந்து போயிருக்கிறது எந்தெந்த இடத்துல நீங்கள் அங்கே பெருமையாக நினச்சிருக்கீங்க? ஸோ டிஃப்ரெண்ட் பிளேஸ்லேருந்து வந்திருப்பாங்க அந்த நாலு பேர். ஸோ நம்ம ஊர்லேருந்து அங்கே போனது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெருமையாக இருந்துச்சு?
நம்ம ஊர்லேருந்து போன ஆக்சுவலாக ariyalur அப்படின்றது மோஸ்ட்டாக யாருக்குமே இப்படி ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது அப்படின்றதே தெரியாது. ariyalurஐ ரெப்ரசன்ட் பண்ணி நான் அங்கே போய் நின்னப்போ எனக்கு ரொம்பவே பெருமையாக இருந்துச்சு. இதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப படிச்சிருக்கணும் அப்படிலாம் எதுவுமே தேவையில்ல. உங்களுக்கு ஜஸ்ட் கொஞ்சம் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மாதிரி நார்மலாக பேசிக் சயின்ஸ் தெரிஞ்சிருந்தாலே உங்களுக்கு போதும். ஃபர்ஸ்ட் வந்து இதெல்லாம் விட்டுட்டு உங்கள் ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண பண்ணிங்கனாலே உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த மாதிரி வரும். அதில் ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் உங்களில் வந்து உங்களோட ஆம்பிஷன், எய்ம் என்னன்னே ஃபிக்ஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க இன்னுமே. ஆனால் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்க மாட்டீங்கல்ல. இந்த மாதிரி போனால் உங்களுக்கு இந்த மாதிரியும் ஒரு டிவிஷன்ஸ் இருக்கா, இந்த மாதிரியும் நம்ம வந்து நம்ம கண்ட்ரி கான்ட்ரிபியூட் பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு நிறையவே தெரியும்.
உங்கள் பேர் ராஜேந்திரன் சார் தான் சார்?
எஸ், ராஜேந்திரன் சார்.
அதாவது நீங்கள் மான்ஃபர்ட் ஸ்கூலில் இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலில் இருந்தீங்க. அப்போ நான் வந்து உங்ககிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். அது நீங்கள் மறந்துருப்பீங்க. எனிவே இங்கே நீங்கள் எப்போ மான்ஃபர்ட் ஸ்கூலில் வந்து அஹ், இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் வெளில போயிருக்காங்க, அதுக்கு பின்னாடி நீங்கள் ஒரு கைட் பண்ணியிருக்கீங்க அவங்கள. ஸோ ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. நீங்கள் இதை பற்றி சொல்லுங்கள் சார். அவங்க எப்படி ப்ரிப்பேர் ஆனாங்க, அவங்க எந்த அளவுக்கு வந்து இதில் போய் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்ததுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள்.
அவங்க வந்து ஆறாவதுலேருந்து ஒலிம்பியாடு எக்ஸாம் எழுதுறாங்க அவங்க.
ஓகே ஓகே
ரெண்டாவது வந்து என்னென்னா ஆறு ஏழு எட்டு லைனாக அந்த குயிஸை பற்றி நிறையா படிச்சுட்டே இருந்தாங்க.
ஓகே ஓகே
ஒன்று. ரெண்டாவது என்னென்னா அந்த அறிவியல் சம்மந்தமான கண்டுபிடிப்புகள்லேயே ஆர்வத்தில் இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து அது மூலயமா இந்த இஸ்ரோவுக்கு வந்து ஒரு வின் பண்ணுறேன் ஒரு.
ம் ம் Okay sir, thank you so much. இது மாதிரி நிறைய பேரை, இளம் விஞ்ஞானிகளை, அதுவும் நம்ம அரியலூர் மாவட்டத்துலேருந்து தயார் செ- செஞ்சு அனுப்புங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். மான்ஃபர்ட் ஸ்கூல்லையும் சரி, உங்களையும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். The greatest scientist, they will be starting their life இங்கே தான். இதை பார்த்துட்டு இருக்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்தோட பெரிய வாழ்க்கையும் எங்கே ஆரம்பிக்கும்னா இங்கே தான். ஸோ இப்பயே நீங்கள் வந்து அதுக்கான தேடல்களை தேடுங்க, நிறைய விஷயங்களை கற்றுக்கோங்க, படிங்க, நிறைய பெரிய ஆளாகலாம். ஸோ ariyalur vibes சார்பாக எல்லாத்துக்கும் ஒரு நன்றிகளை தெரிவித்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கண்டென்ட்டோட வரோம். Thank you so much all.